நிக்கிறேன் யார் அந்த நிலத்தடி தூக்குல ஓடி நிக்கிறேன் மனுஷன். மாட்டை பூட்டுங்கய்யா வேகமா.
முதலாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கார் போயிட்டே இருக்கட்டும். கொழுவனூர் காளியம்மன் தற்பொழுது முதலாவதாக சிலாத்தனை காளியம்மன், விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. இரண்டாவதாக கொழுவனூர் காளியம்மன் புக்கரம்பை பெரிய கருப்பர். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற நடைபெறுகிற சிறிய மாட்டில் இரண்டாவது சுற்று பந்தயம் வருகிறேன். முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை இளையராஜா. இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brothers Ramanathan Kattumavadi Senthuran travel S M R Eswaran. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வேன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிகாசிரி. மூன்றாவதாக கார்க்கமங்கலம் ஆதிரன் சேர்வை ஏ எம் எஸ் சக்தி. நான்காவதாக சிலாத்தினி காளியம்மன் விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை. ஐந்தாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன். தற்பொழுது முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brothers Ramanathan Kattumavadi Senthuran travel S M R Eswaran. பைக்கிற்கு கவனம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பாலகட்ட சர்வீன் பால் பண்ணை ஆவடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சியாசிரி. மூன்றாவதாக விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை சிலாத்தினி காளியம்மன். நான்காவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர்
என்ன இருக்குமா?
கொழுவனூர் காளியம்மன்.
மாடு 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 மாடு
முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் எஸ் எம் ஆர் ஈஸ்வரன். வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஆர் கே எம் பிரதர்ஸ் ராமநாதன் அவர்களுடைய மார்.
அப்படியே ஒரு மாடை விட்டுருங்க.
ஓட்டி வருகின்ற ஜாரதி இளையராஜா கமலை.
ஓட்டி வருகின்ற சாரதி ஐமலத்தை சார்ந்த சனி மேலப்பட்டு சந்துரு.
ஓடி ஓடி
மூன்றாவதாக விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை சிலாத்தினி காளியம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி சிலாத்தினி. நான்காவதாக கார்க்கமங்கலம் ஆதிரன் சேர்வை ஏஎம்எஸ் சக்தி.
போடா போடா போடுறா.
ஐந்தாவதாக கொழுவனூர் காளியம்மன் துணை சந்திரன் ஆசாரி. முக்கரம்பு பெரிய அரசூர் ஓட்டி வருகின்ற சாரதி திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோஷனடி பாபா ரஹீம் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி. ஏழாவதாக கூடலூர் முனி ஐயா முத்து மாரியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி சிலுவை முத்து. ஒன்றில் இரண்டில் நடைபெறுகிற இரண்டாவது சுற்று பரிசோதனை வண்டிகள். நிறைவு பந்தய விழா சாமி எஸ் ராபர்ட் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு முதலாவது ஆண்டாக நடத்தப்படுகிற பந்தய விழா நிறைவு பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் எஸ் எம் ஆர் ஈஸ்வரன் ஏழு வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஆர் கே எம் பிரதர்ஸ் ராமநாதன் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீஸ் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சியாசிரி. அம்மா ஒரு இறங்கி நின்னுக்கங்க. மூன்றாவதாக சிலாத்தனி காளியம்மன் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. நான்காவதாக புக்கரம்பை பெரிய கருப்பூர் கொழுவனூர் காளியம்மன் சந்திரன் ஆச்சாரி.
ஓடி ஓடி
ஐந்தாவதாக கற்கமங்கல ஆதிரன் சேர்வை ஏஎம்எல் சக்தி. ஆறாவதாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோஷனி பாபா ரஹீம் பிரதர். ஏழாவதாக கூடலூர் முனி ஐயா.
கொன்னுட்டேன்.
எட்டாவதாக தாளனூர் திருமலை சாமி துணை கே பி பிரவீன் பிரதர்.
ஓகே போச்சா?
பையவே போடு பசிக்குதானே.
தண்ணி அடிச்சாங்க.
மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீஸ் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் முத்து நினைவாக லட்சியாசிரி. போடு. இரண்டாவதாக சிலாத்தினி காளியம்மன் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி சிலாத்தினி கைலாச விக்கி. மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை R K M brothers Ramanathan Kattumavadi Senthuran travel.
ஓடி ஓடி
ஓரங்கட்டி நின்னுங்க பஸ் லாரி எல்லாம். நான்காவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன் சந்திரனாச்சாரி. ஐந்தாவதாக கார்க்கமங்கலம் ஆதிரன் சேர்வை ஏ எம் எஸ் சக்தி. முதமாடு விழா வைத்தியலிங்கம் சேர்வை சிலாத்தனி காளியம்மன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சிதா சுரி. மூன்றாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் ஜெசாமார் ஈஸ்வரன். வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஆர்கேஎம் பிரதர்ஸ் ராமநாதன். நான்காவதாக புத்தரம்பு பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன் துணை சந்திரன் ஆச்சாரி அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக கற்கமங்கலம் ஆதிரன் சேர்வை ஏஎம்எல் திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோசனலி பாபா ரஹீம் பிரதர்ஸ். ஏழாவதாக கூடலூர் முனி ஐயா.
கொடி அது இல்லை இல்லை, ஓடி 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 தலைவர் கம்பமா வந்து போட்டுறாங்க.
முதலாவதாக சிலாத்தனி காளியம்மன் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வின் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதா. போடு போடு போடு, இன்னும் போ, இன்னும் போ, அங்க திருப்பிக்கோ, இன்னும் எவ்வளவோ இருக்கு. அந்த மஞ்சள் போடு கூட கூட திருப்பலாம், இடம் இருக்கு போ. வரிசை கட்டுங்க, வரிசை கட்டுங்க, மாட்டுல புடிங்கப்பா, கையில புடிங்க.
எங்க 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 டேய் அண்ணா ஓடி இருக்கண்ணா. நம்ம மாடு காரு நம்பர் நூற்றி ஓகே. அம்மா திரும்ப போகிறாரு. காரு கீழே போடுறது. மாட்டு மாட்டு அங்கேயே ஊற்றி விட்டு ஸ்லோவாக போய்க்க.
நான்காவதாக கார்க்கமுதல் ஆஞ்சநேயர் சேர்வை ஏ எம் எஸ் சக்தி.
ஆ தொடதான் நாலு.
முதமாடு தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதா ஸ்ரீ அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி ரைட்டாக ஓடி ஓடி.
மதியே டேய், இங்கே நாலாவது இறங்கி தள்ளி கொண்டு வருங்க, தள்ளி கொண்டு வருங்க. இறங்கி ரெண்டு பேரும் இல்லாட்டி.
ஆ
முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதாஸ்ரீ கார்போட்டும். இரண்டாவதாக சிலாத்தினி காளியம்மன் விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன் துணை சந்திரநாசாரி. இப்ப ஏன் போல பைக்கு மூணு மாட்டுக்கு பின்னாடி நாலு பரிசு இருக்கா இல்லையா? ஏன் அப்படி போட்டுக்கிட்டு வர்றீங்க அந்த பைக்கை? வாங்க முன்னாடி. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை. யாரு அடையாவது வானே
ஓடி ஓடி
கார் போட்டும். அண்ணே நிப்பாட்டு இல்லைன்னா வண்டி ஓட்டு என்ன பண்ற? மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சிதாஸ்ரீ. இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. மூணு மாட்டுக்கு பின்னாடி ஏன் அவ்வளவு பைக்கு நாலு பரிசு இருக்கால, என்ன அப்படி பண்றீங்க?
ஓடி ஓடி ஓடி.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு நாலாவது மாட்டை சேர்த்து விடுங்கப்பா. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை. இரண்டாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர். இல்ல இல்ல கறி முன்னூறு ரூபா தான். கமால் மாமாடு கடையில கறி முன்னூறு ரூபா தான். அப்ப பந்தயம் மகன் எல்லாரும் கடைக்கு போங்க, முன்னூறு ரூபா தான் கிலோ ஒரு கிலோ மட்டன் போங்க. இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபர். சரி மாமதோட ஓடணும் இந்த ஊரை விட்டு. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை கார்போட் ஆவடையார் கோவில் மாட்டி நினைவாக லட்சிதாஸ்ரீ. இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன்.
விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை.
ஓடி லைட்டாக
மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன். பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, வீடியோ பைக் ஓட்டுங்க, பைக் போடும், போ முன்னாடி.
ஓ ஓடி ஓடி
கடைசி பந்தயத்தில் வந்து நின்னுக்கிட்டு போட்டு இருக்கிறது போங்க முன்னாடி. நீங்க ஓட்டலாம் தானே வீடியோ ஓட்ட முடியும், அப்புறம் அவங்க ஓட்டலாம். கார் போயிட்டே இருக்கட்டும்.
ஆ ஓடி மாப்பிள்ள
மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சிதாஸ்ரீ கார் போட்டும். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன் சந்திரன் ஆசாரி. மூணு மாடு தனியா. கார் போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும். அரிம்பளத்தை சார்ந்த சலீமா சிலாத்தனி கைலாசமா? எங்க வாப்பா, தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக சிலாத்தனி காளியம்மன் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை.
ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் முத்து நினைவாக. மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன். கார்போர்டு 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 கார்போர்டும் கார்போர்டு. மதமாடு சிலாத்தனி காளியம்மன் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் முத்து நினைவாக லட்சிதாஸ்ரீ. மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன் சந்திரனாச்சாரி. ஓரங்கட்டிக்கங்க.